படிப்படியாக. தென்றலுக்கு திடீரென்று உடல்நலமில்லாமல் போய்விட்டது. அந்த ஆண்டு முழுவதும் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. அதன் பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நலம் தேறினான். அடுத்த கல்வியாண்டு தொடங்கியது. அவன் நண்பர்கள் அனைவரும் எட்டாம் வகுப்பிற்கு தேர்ச்சியடைந்து சென்று விட்டனர். தென்றல் மட்டும் ஏழாம் வகுப்பிலேயே இருக்க வேண்டும். வருத்தமாகத்தான் இருந்தது. அவன் நண்பனான தாமரை, தென்றல், நீ நன்றாக படிக்கும் மாணவன். அதனால் நம் ஆசிரியர்கிட்ட பேசி தலைமை ஆசிரியரை சந்திக்கலாம். நீயும் எட்டாம் வகுப்புக்கு வந்துடலாம் என்றான். தென்றல் மறுத்தான். இல்லடா, அது தப்பு. படிப்படியாக செல்வதே வளர்ச்சி. கல்வியும் அப்படித்தான். நான் ஏழாம் வகுப்பு பாடங்களை படிக்காமல் எட்டாம் வகுப்பு பாடங்களை படிப்பது அத்துணை நல்லதல்ல என்றான். இல்லடா, எங்களையெல்லாம் விட்டு பிரியணுமே, அது கொடுமை இல்லையா? அதைவிட கொடுமை ஏழாம் வகுப்பு கல்வியை முழுமையாக படிக்காமல் எட்டாம் வகுப்பிற்கு ஆசைப்படுவது என்றான். அவன் சொன்ன உண்மை தாமரைக்கு புரிந்தது. அதனால் வாழ்த்துக்கள் என்று கூறி அவன் கையை பற்றி குலுக்கினான். நீதி: படிப்படியாக வெற்றி பெறுவதே நிலைக்கும். நன்றி.